ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இனி வந்துக்கிட்டு ஏதோ ஒரு இதுக்காக நம்ம விக்ரமுக்கு வந்து ஒரு நல்ல சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துருந்தாங்க. ஆனால் அவங்க நினச்சி எதுவுமே நடக்க போகிறதில்ல. ஏன்னா அவங்க வந்து வீட்டுக்கு போகணும், அங்கே வந்து பயங்கரமான ஒரு சர்ப்ரைஸ் கிளம்பணும் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் அது எதுவுமே நடக்கலாங்க. அதுக்குள்ளே இங்கே பயங்கரமான ஒரு ட்விஸ்டே வெடிச்சிச்சு. அது என்னன்னா, விக்ரமுக்கு இவங்க ஃபோனை வச்சதுமே ஒரு கால் வருது. அது யாருக்கிட்டன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஏரியாவோட மினிஸ்டர்கிட்ட. அவங்க வந்து சும்மா இருப்பாங்களா, இந்த மாயாவை கைக்குள்ளே வச்சிருக்க அவங்க வந்துக்கிட்டு எப்படியாச்சும் அந்த விக்ரம் வந்து தடுத்து நிறுத்தி ஆகணும். என்கிட்ட பேசுனது வந்து தீனதயாளன் தான், அவரோட நம்பர் என்கிட்ட இருக்கு. ஆனால் அவரை மாதிரியே பேசி யாராச்சும் எனக்கு கால் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இருந்தாலும் அந்த விக்ரம் வந்து என்னை தேடி வந்துட்டான் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லுவாங்க. அந்த விக்ரம் பயங்கரமான ஆள் ஆச்சம்மா, உனக்கு தெரியாதா, ஏமா இப்படி எல்லாம் பண்ண அப்படின்னு சொல்ல, ஐயோ சார் அவனை பற்றி சர்டிஃபிகேட்லாம் நான் கேட்கல, அவனை பற்றி எல்லாமே எனக்கு நல்லா தெரியும். ஆனால் இப்போதைக்கு நான் சொல்றது என்னன்னா, நான் வந்து இந்த பிரச்சனை வந்து தப்பிக்கணும், அதுக்கு முதல்ல அந்த இனியாவை கடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பிளான் போட்டுட்டு இருக்காங்க. அந்த விக்ரம் மேலே கை வைக்கிறப்ப கொஞ்சம் நம்ம உஷாரதாமா இருக்கணும். ஏன்னா அவன் சரியான ஃபயர் மாதிரி, அவன் ஓவர் சீம் பார்ட்டி வேற, அவன் மேலே கையை வச்சு அவன் ஏதாச்சும் நம்மளை பண்ணிட்டா என்ன பண்றது சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்துட்டு பயப்பட, சார் சார் எதுக்கும் பயப்படாதீங்க நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஒரு பக்கம் பயங்கரமா த்ரில்ல கிளப்பி விட்டுங்கிறான். என்னதான் இருந்தாலும் இந்த மாய பேச்சை கேட்டா கண்டிப்பா நம்ம உருப்படாம போயிடுவோம், அவ ஏதாச்சும் ஒரு பிரச்சனை மாட்டி விட்டுருவோம் அப்படின்னு எல்லாருமே நல்லா தெரியும். இருந்தாலும் என்ன பண்றது, நம்மளுடைய வன்மத்தை தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு பக்கம் போட்டி போட்டுட்டு அவங்ககிட்ட சண்டையா போட வராங்க. இருந்தாலும் அந்த எந்த விஷயத்திலும் நம்ம விக்ரம் வந்துட்டு மாட்டவே மாட்டாரு. ஏன்னா அவங்க கூட இருக்கிறது இனியா. இனியா வந்து எந்த பிரச்சனை இருந்தாலும் விக்ரமை காப்பாத்தி கூட்டு வந்துடுறாங்க. அதே மாதிரிதான் நம்ம இனியாவும் சரி, விக்ரமுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதுல இருந்து அவங்களை எப்படி தப்பிக்க வைக்கலாம், எப்படி அதை காப்பாற்றலாம், அதுவும் நேர்மையான வழியில் எப்படி வரலாம் அப்படின்றத தான் பிளான் பண்ணுவாங்க. இது இன்னொரு ட்விஸ்ட் ஒன்று வச்சிருக்காங்க. அப்படி என்னடா ட்விஸ்ட் அப்படின்னு கேட்குறீங்க. அந்த எக்ஸாமை நடத்துறானே அவன் வந்துக்கிட்டு என்ன பண்றான்னு பார்த்தீங்கன்னா, இந்த திவ்யாவோட பிரச்சனையில வந்து இனியாவை தூத்தி விட்டாங்க இல்லையா, இப்போ இவங்க ரெண்டு பேரும் எதிரிக்கு எதிரி நண்பன்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் நண்பன் ஆயிட்டாங்க. அடப்பாவிங்க, என்னடா இது புது புது ட்விஸ்டா இறக்குறீங்க, ஏன்டா இப்படி எல்லாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா எல்லாமே நம்ம விக்ரம் இனியாவையும் பழி வாங்குறதுக்காக தான். எடடே ஏன்டா நாளுக்கு நாள் இப்படி வந்து எதிரிகளை கூச்சிக்கினே இருக்கீங்க, இனியாவும் விக்ரமும் என்னடா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஆயிரம் தடைகள் வந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் இருந்துக்கிட்டு அந்த தடைகளை எல்லாத்தையும் மீறி இவங்க ஜெயிச்சு வரதா போறாங்க. அது எல்லாரும் பார்க்கதா போறாங்க. இன்னொரு பக்கம் இந்த அமுதாவுக்கு பயங்கரமான தர்ம அடி உள்ள போகுது. அது தெரியாது. அவன் இருந்துகிட்டு வீட்டுல அடடா இந்த முறை தீபாவளி வருது, சீடை அது இது பலகாரம் அதிரசம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு அசத்த போறாங்க. எப்பவும் போல நம்ம நல்லா சாப்பிட்டு கூலி ஏற்ற மாதிரி ஒரே இடத்துல உட்காந்துக்கலாம். அந்த இடத்த விட்டு நவரவே கூடாது. நவுந்தோம் இந்த வேலையை செய், அந்த வேலையை செய், இப்படி செய், அப்படி செய்யணும் நம்மளை நோண்டி நொங்கு எடுத்துருவாங்க. அதனால அந்த இடத்த விட்டு நவரவே கூடாது. நல்லா சாப்பிட்டு மலம்பாம்பு நெளிது அந்த மாதிரி நெளிஞ்சுன்னு உக்காந்துட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு பிளானை போட்டு அமைதியாக ஒரு இடத்துல உக்காந்துடா. என்னதான் சொன்னாலும் சரி அந்த அமுதா அப்படிதான் இருக்க போறா. அதனால நம்ம எதுக்கு அவளுக்கு சொல்லிக்கிட்டு.